மேவிய உரை செய்விய உரை செய்வாயினர் ஆயின் உருத்திரர் விரவியே புகுவித்திடும் என்பரால் வரதன் நாமம் நமச்சிவாயவே.
ஏம்மா என்ன ஸ்கூலில் பாடம் வாசிக்கிற மாதிரி டெய்லி புக் எடுத்துக்கிற?
ம்? ஆமாம் சாமி, இளவரசனுக்கு அப்படி ஆனதுலேருந்து அந்த மஞ்சக்காமாலை வந்ததுலேருந்து அந்த காயத்ரி மந்திரம் வந்து அவனுடைய நட்சத்திர பிரகாரம் அந்த காயத்ரி மந்திரத்தை மூணு தடவை படிப்பேன்.
ம் ம்
அப்புறம் மறுபடியும் அந்த நாம் நினைத்தது நிறைவேறக்கு காயத்ரி மந்திரம் இருக்குது, அதை மூணு தடவை படிப்பேன்.
ம் ம்
அப்புறம் அவனுக்கு வியாதிகள் நீங்கறக்கு வியாதிகள் நீங்கறக்கு காயத்ரி மந்திரம் இருக்குது, அதை மூணு தடவை படிப்பேன்.
ம் ம்
அப்புறம் எனக்கு வந்து மனக்கவலைகள் ஒழியறக்குமே மனக்கவலைகளை நீக்கிறதுக்கும் பிறவாநிலை எய்தற்கும் இந்த ஈஸ்வரர் புக்கில் ஒரு பா பாட்டு இருக்குது.
ம் புக்கு பேர் என்ன போட்டிருக்குது?
பிரதோஷ புக்கு, மகா பிரதோஷ வழிபாடு, சகல ஐஸ்வர்யங்கள் தரும் மகா பிரதோஷ வழிபாடு.
ம் ம் டெய்லியும் ஃப்ரெண்ட்ஸ் ஆறு மணிக்கு மேலே ஆரம்பிச்சுக்கிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆடு மேய்ச்சிட்டு வந்து.
ஆமாங்க நண்பர்களே, அந்த மனக்கவலைகள் ஒழியறக்கு ஒரு பதிகம் இருக்குது, அதை படிச்சுக்குவேன்.
ம்
அப்புறம் அந்த ஒன்பது கோள்கள்னால அந்த தான் அந்த சனிக்கிரகம் அது ஏதோ என்னென்னமோ ஒன்பது கோள்கள் இருக்குதுல்ல, சூரியன் சந்திரன் ராகு எது குருதே குரு குரு இதெல்லாம் ஒன்பது கோள்கள் இருக்குதுல்ல.
ம் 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 ம்
அது வந்து அந்த கோள்களுடைய தாக்கம் வந்து நம்மளை தாக்காது இருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு பதிகம் இருக்குது.
ம்
அதை வே வேயூர் தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் அப்படின்னு அந்த ஈஸ்வரர் கோயில் கூட ஐயர் பாடினார்ல, அந்த பதிகத்தையும் படிச்சுக்கிறது.
ம் ம் ஆமாம். ம்
அப்புறம் மறுபடியுமே துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பெறவும் ஒரு பதிகம் இருக்குது, அதையும் படிச்சுக்கிறது.
ம் ம்
இதெல்லாம் படித்து இளவரசனுக்காக, இளவரசன் எப்போ அந்த மஞ்சக்காமாலையில் வந்து அவன் மஞ்சக்காமாலை வந்தால் அது வந்து மறுபடியும் தொடர்ந்து குடித்தா ரொம்ப உயிர் காப்புன்னு சொன்னாங்க.
ம்
அவன் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸுகளோடு சேர்ந்து மறுபடியும் கொஞ்ச நாள் குடிச்சிட்டு ஒரு ரெண்டு மூணு டைம் எல்லாம் குடிச்சிட்டான்ல நிறையாவே.
ம்
அப்புறம் அதனால் வந்து எனக்கு எங்கிட்ட குடிக்கல குடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவன் குடிச்சிட்டு தான் இருந்திருக்கிற.
இப்போ குடிக்கிறது இல்லை.
இப் அன்னைக்கு அந்த மஞ்சக்காமாலைன்னு சொல்கிற போது அதுலேருந்து தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கணுங்கிற வந்து ஒரு மாத காலமா
அதை சொல்லி முடிய நீ அப்புறம் விலாவரி அப்போ குடிச்ச இப்போ குடிச்சன்ட்டு.
அதை விலாவாரி சொன்னா தானே புரியும். அதனால தான் அதுல இருந்து தான் நான் இப்படி படிச்சுட்டு இருக்கிறேன். அதுக்கு முந்தையெல்லாம் இந்த புக்கு எங்க வாங்கி எந்த இடத்துல போட்டிருக்கிறோமோ அந்த இடத்துல அப்படியே ஏ பிரதோஷத்தப்ப நான் படிக்கிறதே இல்லை.
இல்லை, பிரதோஷத்தப்ப எடுத்து படிப்போம் ஒவ்வொரு டைமு. அன்னைக்கு கோயிலுக்கு கொண்டு வந்தது எந்த புக்கு?
ஏ மகா சிவன் ராத்திரிக்கு மட்டும்தான் கொண்டு போய் படிச்சேன்.
ஆ சரி, அப்போ படிச்சியா, அதை சொல்லு.
அந்த அன்னைக்கு ஒன்று மட்டும் படிச்சேன். அது வெடி வெடி முடிச்சுட்டு இருக்கணுமா?
ஆ அப்புறம் யார் திடீர்னு சொன்னாங்க இப்படி படின்னு?
யாருமே சொல்ல என்ற மனசுக்குள்ள தானாவே தோணுது.
ம்
ஈஸ்வரரே சொன்ன மாதிரி தானாவே தோணுது எனக்கு. நீ உனக்கு மூர்த்திகளில் மூர்த்திகளில் முதல்வர் ஈஸ்வரர், விஸ் விஸ் இது என்ன சிவன் விஷ்ணு பிரம்மா அப்படிங்கிறமில்லோ, அந்த மூர்த்திகள் மூவரில் முதல்வர் ஈஸ்வரர்.
ம் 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 ம்
அவர் அவரே எனக்கு நெஞ்சுக்குள்ள சொன்ன மாதிரியே தோணிடுச்சு பாப்பா. நான் டெய்லியும் படிச்சுட்டு இருக்கிறப்போ, ஆனால் நான் படித்த மாதிரியே பலன் கிடச்சிட்டு இருக்குது, கொஞ்சம் கொஞ்சமாக பலன் கிடச்சிட்டு இருக்குது எனக்கு.
ம் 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 ம்.
அதனால் நான் தொடர்ந்து இதையே என்னால் முடிய வரைக்கும் படிக்கிறதா. வந்த உடனே ஆறு மணிக்கு இதை எடுத்து வச்சு ஒரு முறை டெய்லி வாசிக்கிறது.
ம். ம் ம்.
அதைத்தான் வாசிச்சுட்டு இருக்கிறப்போ.
டெய்லி அதான் என்னடா படிச்சுட்டு இருக்கிற படிச்சுட்டு இருக்கிற நானும் பார்த்துட்டு இருந்தேன். அதனால தான் டெய்லியும் படிச்சுட்டு இருக்கிறியா?
ஆமாம், டெய்லியும் படிச்சுட்டு இருக்கிறேன்.
ஏன்னா திடீர்னு படிச்சுட்டு இருக்கிறியா கொஞ்ச நாள், அதான் கேட்டேன்.
அப்புறம் இங்கே வாரு காயத்ரி மந்திரங்கள்.
ம்.
காயத்ரி தேவிக்கு சிதம்பரத்தில் கோயில் இருக்குதாம்மா.
ம்.
அன்னைக்கு நாங்கள் சிதம்பரம் போனோம், எனக்கு தெரியவே இல்லை.
காயத்ரி மந்திரம்னு சொன்னோன்னே யாராவது அத்தை.
அத்தை எங்குது, அத்தை இல்லை, அத்தை பேர் காயத்ரி. ஆனால் இந்த காயத்ரி மந்திரம் சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த காயத்ரி மந்திரம் வாயிலேயே நுழையாது ஆனால் யாருக்குமே.
ம். ம் ம்.
இது ஐயர் கூட்ட மந்திரம் சொல்கிறாங்களே, இந்த கோமகூட்டமெல்லாம் கும்பாபிஷேகத்தப்பெல்லாம் அந்த அந்த அது அவங்க இதைத்தான் சொல்லுவாங்களாட்டிருக்குது. ஒன்றுமே புரிய மாட்டேங்குது நம்மளுக்கு.
ஆமாம், நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ், படிங்க நீங்களும் இது மாதிரி வாங்கி.
ஆமாங்க நண்பர்களே, உண்மையாலுமே இந்த குடிச்சிட்டு குடிக்கவே வேண்டாங்க.
வீட்டில் நல்லா இருக்கு.
என்னுடைய மகனாட்ட சொல்லி நான் உங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள் விடுக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்ல ஆமாங்க உங்க உங்க அண்ணனாட்டத்தை எனக்கும் அப்படின்னால நிறைய சகோதரிகள் எழுதியிருக்க, ம என்னுடைய மகளாகவும் இருக்கலாம் சகோதரியாகவும் இருக்கலாம், நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை படிக்கும்போது நான் ஒரு நிமிஷம் அப்படியே व्यசனம் எனக்கு வருத்தமாக இருக்குது. அடாடா இப்படி குடும்பத்தில் குடிச்சாவே அந்த மதுப்பாட்டில் எழுதி போட்டுருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
குடு கு என்ன குடி குடியை கெடுக்கும் கு கு அப்படின்னு எல்லாம் போட்டுக்கிறாங்களோ, உடல் நலத்துக்கு கேடுன்னு.
ம். ம்.
அப்புறம் மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதுன்னு அதுலேயும் போட்டுக்கிறாங்க. ஆனால் சாமி கம்முன்னு போய் உட்காராது, என்னது சர்க்கரை எடுத்துன்ற பாட்டுக்கு தின்ட்டுருக்குற?
ம். ம். இல்லை, அது கீழே போட்டு இருக்குது வேஸ்ட்டாக.
ஏய் கீழே போடாத சாமி தங்கம், அங்கே போய் உட்காந்து.